Hi friends, welcome back to my channel. Friends, நம்மள யாருக்கு தான் வந்து ஹாப்பியாக இருக்கிறது பிடிக்காது? எல்லாருக்குமே எப்பயுமே ஹாப்பியாக தான் இருக்கணும்னு ஆசை. ஆனால் நம்ம ஹாப்பியாக இருக்கிறது இல்லை. நம்ம சில படங்கள்லாம் நம்ம பாட்டெல்லாம் கேட்டிருக்கோம்ல, எல்லாமே ஹார்மோன் செய்யும் வேலை தான் அப்படின்ட்டு. ஸோ அதுதான் ஆக்சுவலாக உண்மை. நம்ம நம்மளோட மனநிலைமையில் நமக்கு ஹாப்பியை தூண்டுறதுக்குன்னே நிறைய ஹார்மோன்ஸ் இருக்குது. அந்த ஹார்மோன்ஸை வேறு சில தப்பான ஆக்டிவிட்டீஸ்னாலையும் உணவு பழக்க வழக்கத்தினாலையும் நம்ம அந்த ஹார்மோன்ஸை வந்து ஒன்று சுரக்க விடுறதில்ல, இல்லை சுரக்கிற அந்த ஹார்மோனை நம்ம வந்து போய் அடிக்கிற மாதிரி வேறு ஹார்மோன்ஸோட அளவுகளை வந்து அதிகப்படுத்திடுறோம். ஸோ அது போய் இந்த ஹாப்பி ஹார்மோன்ஸை வந்து குறைச்சிருது. ஸோ உண்மையிலே ஹாப்பி ஹார்மோன்ஸ் அப்படிங்கிறது நம்மளுக்கு இருக்குது. நம்மளால் அதை தூண்டவும் முடியும், அதை அழிக்கவும் முடியும். ஸோ ஃபஸ்ட்டு ஹாப்பி ஹார்மோன்ஸ் என்னெல்லாம் இருக்குது? Dopamine, serotonin, endorphin, oxytocin இப்படிங்கிற ஒரு நாலு ஹார்மோன் இருக்குது. இதில் ஒவ்வொரு ஹார்மோனுக்கும் சில ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. ஆனால் நான் தனியாக நான் இதை தனித்தனியாக நான் சொல்லலை. ஸோ இந்த நாலு ஹார்மோனுமே நம்மளுக்கு ஒரு திருப்திகரமான மனநிலையை உருவாக்குது. ஸோ திருப்தி வந்துருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து என்ன ஆயிடுறோம் அப்படின்னா, திருப்தின்ற ஒரு ஃபேக்டர் இருந்துட்டாலே நம்ம ஆட்டோமேட்டிக்காக சந்தோஷமாயிடுவோம் இல்லையா? ஸோ நம்மளுக்கு எந்த ஒரு வருத்தமோ எதுவுமே நம்மளுக்கு வராது. அப்போ இந்த இந்த நாலு ஹார்மோன்ஸுமே நம்மளுக்கு திருப்தியை உண்டாக்குது. ஸோ அது மூலமாக நம்மளுக்கு வந்து பெயின் இல்லாமல் பார்த்துக்குது. ஸோ ஏன்னா திருப்தி இல்லை, வருத்தம் வந்துச்சுன்னா உடனே ஆட்டோமேட்டிக்காக பாடியில் இன்ஃப்ளமேஷன் வந்துடும். அந்த வீக்கங்கள் வந்துருச்சு அப்படின்னா பெயின் உருவாகிறதுக்கு ஆரம்பிச்சிடும். அப்போது ஓவராலாகவே நம்ம திருப்தியாக இருந்துட்டோம் அப்படின்னா, திருப்திகரமாக இருக்கிறதுக்கு இந்த ஹார்மோன்ஸ் உதவி பண்ணுது. ஸோ திருப்தியாக இருந்துட்டோம் அப்படின்னா நம்ம ஹாப்பி ஆயிடலாம். ஓகே, ஸோ அப்போது திருப்தியாக இருக்கணும். இந்த ஹார்மோன்ஸ் எல்லாம் நல்லா தூண்டுறதுக்கு என்ன வழிகள்? ஒரு சில லிஸ்ட் ஆஃப் நான் எல்லாத்தையும் சம்மரைஸ் பண்ணி சொல்கிறேன். First of all sunlight. சன்லைட்டில் கண்டிப்பாக நம்ம போகணும். ஏன் அப்படின்னா சன்லைட்டில் இருக்கிற விட்டமின் டி வந்து நம்மளோட கார்டிசால் ஹார்மோனுக்கு ஆப்போசிட்டாக செயல்படுது. அதாவது எதிர்ப்பு சக்தி, அதாவது நம்மளோட ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிற ஹார்மோனாக வந்து இந்த விட்டமின் டி வந்து செயல்படுது. அந்த விட்டமின் டி வந்து நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக சன்லைட்லேருந்து கிடைக்கிது. அதுக்கப்புறம் நன்றி உணர்வு. எப்பயுமே மனதார அடுத்தவங்களுக்கு நம்ம நன்றி பாராட்டும் போது நம்மளோட உடம்புல ஆட்டோமேட்டிக்காகவே serotonin ஹார்மோன் வந்து அதிகப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து அப்ரிஷியேட். அடுத்தவங்களை நீ நல்லா பண்ணுற அப்படின்னு சொல்லி நம்ம மனசார அப்ரிஷியேட் பண்ணும்போது நம்ம உடம்புல இருக்கிற டோப்பமைன்ற ஒரு ஹாப்பி ஹார்மோன் அதிகமாக நம்மளுக்கு சுரக்க ஆரம்பிக்குது. அடுத்து எக்ஸசைஸ். எக்ஸசைஸ் நல்லா பண்ண பண்ண பண்ண, அதுவும் சன்லைட்டில் போய் நம்ம வாக்கிங்கோ எக்ஸசைஸோ பண்ணும்போது உடம்புல என்டார்ஃபின் ஹார்மோன் அதிகமாக சுரக்குது. அந்த என்டார்ஃபின் மெயினாக நம்ம உடம்புல உள்ள வலிகளை போக்குது. ஸோ வலி இல்லை அப்படின்னாலே நம்ம ஆட்டோமேட்டிக்காக ரொம்ப ஹாப்பியாக இருக்க ஆரம்பிச்சிருவோம்.
அடுத்து சோஷியல் இன்ட்ராக்ஷன்ஸ். ஒரு வெளியில் போய் நாலு பேரை பார்த்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்ச பிடிச்சவங்களை பார்த்து பேசுறது மூலமாக நம்ம உடம்புல செரட்டோனின்ற ஹார்மோன் வந்து அதிகமாகுது. அது வந்து மெயினாக என்ன சொல்கிறாங்கன்னா பெட் பெட்ஸாக இருந்தாலே அது நம்மளுக்கு நம்மளோட ஸ்டடீஸே இருக்குது. பெட்ஸ் கூட இருக்கும்போது நம்ம உடம்புல என்டார்ஃபின்ற ஹார்மோன் அதிகமாக சுரக்குது. ஏன்னா பெட்ஸ் கூட இருக்கும்போது நம்மக்கிட்ட நோ ஈகோ, நோ எந்த ஒரு கோவம் இருக்க போகிறது கிடையாது. இது எதுவுமே இல்லை அப்படி அது கண்டிப்பாக இருக்காது. ஒரு ஹியூமன் நம்மளோட மண் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் கூட திடீர்னு நல்லா பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு கிளாஷ் வருது, திடீர்னு ஒரு ஈகோ வருது. ஆனால் பெட்ஸோட நீங்கள் பழகும்போது அவங்களோட இருந்து முடிக்கிற அந்த ஃபுல் டைமும் உங்களுக்கு உங்கள் மனசில் ஈகோ, எந்த ஒரு சண்டை சச்சரவு, கோவம், திங்கிங் எதுவுமே இருக்காதான். ஸோ அப்படி இல்லாதப்போ ஒன்லி லவ் தான் இருக்கும் அந்த பெட்ஸ் கூட பழகும்போது நம்மளுக்கு. ஸோ அந்த மாதிரியான நெகட்டிவ் இமோஷன்ஸ் எதுவுமே இல்லாததுனால பாடியில் serotonin வந்து அதிகமாக சுரக்குது. ஏன்னா அந்த மாதிரியான ஸ்ட்ரெஸ் இருக்கும்போது தான் இதை இதை serotonin நிறையா சுரக்கிற ஒரு இடம் வந்து நம்மளோட லா பெருங்குடல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் இருக்கிற நல்ல பாக்டீரியாக்களை பொறுத்து தான் நம்மளுக்கு serotonin அதிகப்படுத்துது. ஸோ கவலைகள் அதிகமாகும் போதும் தவறான உணவுகள் நிறைய மெடிசன்ஸ் எடுக்கும்போது இந்த செரட்டோனினோட லெவல் நம்மளோட பாக்டீரியாக்கள் நல்ல பாக்டீரியா குறைஞ்சு serotonin வந்து அதிகமாகுது, குறைய ஆரம்பிக்குது. ஸோ இதுக்கு நிறைய வெளியில மக்களோட பழகி பெட்ஸோட பழகுங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை தவிர்த்து நான் சொன்ன மாதிரி திருப்தி, திருப்தின்றது ஒன்று உங்களுக்கு எப்போ கிடைக்கும்னா பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸை பார்க்கணும், பிடிச்ச வேலைகளை செய்யணும், பிடிச்ச உணவுகளை சாப்பிடணும், பிடித்த மியூசிக் கேட்கணும். ஏன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்மெல் என்னதோ அதை நீங்கள் ஸ்மெல் பண்ணுற மூலமாக கூட உங்கள் சிம்பத்தட்டிக் பேராசிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டத்தை பேலன்ஸ் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு வந்து அந்த ஹாப்பி ஹார்மோன்ஸ் வந்து தூண்டப்படுது. இதெல்லாமே ஒரு நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ், எல்லாத்தையும் கடத்துறதுக்கு இந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் தான் வேணும். ஸோ இதை ஆக்டிவேட் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க இந்த நான் சொன்ன மேற் சொன்ன வழிகள் மூலமாக. ஓகே, இதுக்கு இதெல்லாமே வந்து ப்ராக்டிக்கலாக ஒரு லைஃப்பில் வெளியில் போகணும், எல்லாம் நம்ம சொல்கிறோம், எக்ஸசைஸ் பண்ணணும், மெடிடேஷன் பண்ணணும், இது எல்லாமே ஜென்ரலாக பிடிச்ச மாதிரி நடந்துருது நடந்துருச்சுன்னா எல்லா ஹார்மோனும் வந்தாச்சு. ஸோ இதுக்கப்புறமா உங்களுக்கு பிடிச்ச ஸ்மெல் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, அதை விட அரோமால ஒரு ஒரு ரொம்ப அருமையான ஒரு எசென்ஷியல் ஆயில் இருக்குது. It's a lavender. அந்த லாவெண்டர் ஒரு ஸ்மெல் வந்து நீங்கள் உங்கள் பில்லோலையோ இல்லை ஒரு ரோலான் மாதிரியோ ஒரு பத்து எம்எல் வந்து கோகனட் ஆயில் எடுத்துட்டு அதில் ஒரு அஞ்சு சொட்டு மட்டும் இந்த லாவெண்டர் போட்டுட்டு அதை நீங்கள் இங்கே இங்கே தடவுறது, இல்லை மூக்கில் கீழே இப்படி தடவி அந்த ஸ்மெல் மட்டும் உள்ளே போகிறது, அதை உறிஞ்சக்கூடாது, ஸ்மெல் மட்டும். இல்லைன்னா பில்லோவில் ட்ராப் போடுறது. ஹேண்ட் வாஷ், உங்கள் ஹேண்ட் வாஷில் வந்து ஒரு பத்து சொட்டு லாவெண்டர் நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் விளக்கு பொருத்தும் போது கூட ஒரு ட்ராப் லாவெண்டர் எசென்ஷியல் ஆயில் போட்டு விளக்கு பொருத்தலாம். ஸோ இதெல்லாம் பண்ணும்போது அந்த ஸ்மெல், அந்த அரோமா, லெவ லாவெண்டரோட அந்த ஒரு அரோமா வந்து நம்மளுக்கு அப்படியே நம்ம நர்வ்ஸை வந்து காம் டவுன் பண்ணி இந்த நல்ல ஹார்மோன்ஸ் தூண்டி நம்மளுக்கு ஹாப்பியாக இருக்க வைக்குது. இது நிறைய ஸ்டடீஸ் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு ஏதாவது உணவு இருக்கா? அதான் நம்ம எல்லார்கிட்டையுமே இருக்கும். இதெல்லாம் பூஸ்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு உணவு இருக்கா? கண்டிப்பாக இருக்குது. ஆனால் பெருசாக இந்த ஒரு உணவு வந்து மேஜிக்காக இதில் ஒர்க் ஆகுது அப்படி கிடையாது. ஸோ சில உணவுகள் நம்ம தசைகளோட பலவீனத்தை சரி பண்ணி நம்மளோட ஹார்ட் மசில்ஸ் எல்லாம் கரெக்டாக இயங்குறதுக்கு உதவி பண்ணுச்சு அப்படின்னா நம்ம தசைகள் சரியாக இருந்தால் வலி இருக்காது. ஸோ மசில்ஸ் நல்லா வேலை செஞ்சதுன்னா நம்மளுக்கு பெயின் இருக்காது. இருதய மசில்ஸ் நல்லா இருந்ததுன்னா ரத்த ஓட்டம் நல்லா இருக்கும். ரத்த ஓட்டம் நல்லா இருந்தாலே நம்ம ஹாப்பியாக இருப்போம். ஸோ இதோட அடிப்படையில் சில அதே மாதிரி சில மினரல்ஸ் லைக் மெக்னீஷியம், மெக்னீஷியம்லாம் தசைகளுக்கு அவ்வளோ அழகாக யூ உபயோகமாக இருக்குது. விட்டமின் இ இருந்தாலுமே எங்கேயுமே பிளட் கிளாட் ஆகாது. அப்போது எங்கேயுமே வெரிகோஸ் வெயின் இந்த மாதிரிலாம் வராமல் ரத்த ஓட்டம் தடைப்படாமல் இருக்கும்போது நம்ம ஹாப்பியாக இருப்போம். ஹாப்பி ஹார்மோன்ஸ் அதில் சுரக்கப்படும். ஸோ இந்த விதத்தில் ரொம்ப அருமையாக உதவி பண்ணுற சில உணவுகள் வாழைப்பழம், பாதாம் பருப்பு, கிராம்பு. உங்கள் உணவுகளில் நிறைய கிராம்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா அந்த கிராம்பு வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு இப்போ ஒரு டென்ஷன் ஆனால் எதையாவது பார்த்தா கிரேவிங் இருக்கும்ல, ஏதாவது சாப்பிடணும் போல் ரொம்ப அடிமையாக இருப்போம். இல்லை ஏன்னா எந்த ஒரு தவறான ஒரு அடிமை பழக்கமுமே வந்து இந்த டோப்பமைன்ற ஹார்மோன் வந்து ரொம்ப அதிகமாகிறதுனாலையும் வருதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா ரொம்ப சந்தோஷத்தை விரும்பி ரொம்ப அடிமையாக போகும்போது ஒரு வீடியோ கேம்ஸ் விளையாடுறது இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் ரொம்ப அடிமையாக மாறுறதுக்கும் அதிகமாக போகிறதுக்கும் அந்த டோப்பமைன்ற ஹார்மோன் ஒரு காரணமாக இருக்குது. ஸோ அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு கிராம்பு தூள் வந்து ஒரு மாஸ்க்லாம் எடுக்கிறீங்கன்னா அந்த மாஸ்கில் வந்து தூள் போட்டுக்கலாம். இல்லை கிராம்பு எசென்ஷியல் ஆயிலை நம்ம ஸ்மெல் பண்ணலாம். இல்லைன்னா உங்கள் உணவுகளில் நிறைய கிராம்பு சேர்த்துக்கலாம். இது மூலமாக அந்த மாதிரி எதை பார்த்தாலும் ரொம்ப கிரேவிங்ஸ், ரொம்ப அதிகமாக ஆசைப்படுற அந்த ஒரு உதவுமே வந்து சில சமயம் இந்த ஹார்மோனை இம்பேலன்ஸ் வரும்போது இருக்குது. ஸோ அதை சரி பண்ணுறதுக்கும் இந்த கிராம்பு தூள் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து இதில் ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணுற ஒரு உணவு வந்து பீட்ரூட். ஸோ ஒரு அரை பீட்ரூட்டும் இஞ்சி கொஞ்சமும் சேர்த்து போட்டு பச்சையாக ஒரு ஜூஸ் எடுத்துகிட்டே வந்தீங்கன்னா, ஏன்னா பீட்ரூட்டில் இருக்கிற நைட்ரிக் ஆசிட் வந்து நம்மளோட தசைகளோட வேலைக்கு ரொம்ப உதவி பண்ணுது. ஸோ அப்போ வந்து பிளட்டு வந்து எங்கேயுமே இப்போ சுருங்காது, அந்த ஆர்ட்ரிஸ்லாம் சுருங்கலை அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக ரத்தம் தடைப்படாமல் போகும்போது, நான் சொன்ன மாதிரி ரத்த ஓட்டம் நல்லா இருந்ததுன்னா சொல்லுவாங்களே ரத்த ஓட்டம் நல்லா இருக்கு இவனுக்கு அவ்வளோ ஆக்டிவாக இருக்கான் அப்படிம்பாங்களே, அந்த மாதிரி ரத்த ஓட்டம் நல்லா இருந்ததுன்னா நம்ம ரொம்ப ஹாப்பியாக இருப்போம். அதில் வர்ற தடைப்பாடு தான் இன்னைக்கு எல்லா வியாதிகளுக்கும் காரணம். ஸோ அதை சரி பண்ணுறது மூலமாக இந்த எல்லா ஹார்மோன்ஸுமே நம்மளால் தூண்ட முடியும். ஓகே, நான் இது எல்லாமே ட்ரை பண்ணிட்டேன், இல்லை நான் ரொம்ப நாளாக சில கஷ்டங்களில் இருக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு மஸ்டர்டு அப்படிங்கிற ஒரு ஃப்ளவர் ரெமெடி, மலர் மருந்து வந்து ரொம்ப அருமையாக இந்த ஹாப்பி ஹார்மோன்ஸ், அதாவது உங்கள் மூட் ஸ்விங், உங்களோட மூடில் உங்களோட எண்ணங்களில் வர அந்த மாற்றம், திடீர்னு நான் நல்லா இருக்கேன், திடீர்னு சந்தோஷமா இல்லை, என்ன காரணமே தெரில, எனக்கு சோகமாயிட்டு உட்கார்றேன், ஆனால் ஒரு காரணமும் இல்லை, ஆனால் நான் ஏதோ இருக்கிற மாதிரி சோகமாக இருக்கேன், இப்படி சொல்கிறவங்க தான் எனக்கு நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி பிரச்சனைக்கு மஸ்டர்ன்ற ஒரு மலர் தீர்வை ஹோமியோபதி ஷாப்பில் பில்ஸாக வாங்கிட்டு ஒரு நாளைக்கு மூணு வேளை எப்போ வேணாலும் கொஞ்சம் வயிறு காலியாக இருக்கும்போது எடுத்துட்டா நல்லது. நாலு நாலு உருண்டைகள் எடுத்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி உங்கள் மன நிலைமையில வர்ற ஏற்றத்தாழ்வுகளை வந்து உங்களால் சரி பண்ணிக்க முடியும். இதோட சேர்த்துட்டு நல்ல ஒரு மியூசிக் கேளுங்க. ப்ளஸ் உங்கள் உடம்பு உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் நல்லா உடம்புல ப்ரோட்டீன் சேர்த்துக்கோங்க. ஏன்னா ப்ரோட்டீன் எடுக்கும்போது தான் உங்கள் தசைகள் வந்து பலம் பெறும். உங்கள் உங்களோட உள்ளே இருக்கிற உங்கள் செல்கள் எல்லாம் புதுப்பிக்கணும். செல் நல்லா புதுப்பிச்சாதான் இந்த மாதிரி ஹாப்பி ஹார்மோன்ஸ்லாம் நல்லா இருக்கும். ஸோ அதுக்கு வந்துட்டு சுத்தமாக வெயிட் வெயிட் போ எனக்கு வந்து கொலஸ்ட்ரால் இருக்கும், அது வரும் இது வரும்னு சொல்லி ப்ரோட்டீனே தவிர்த்துட்டு இல்லாமல் கொஞ்சமாவது உங்கள் உணவுகளில் வந்து நல்ல புரதச்சத்துக்கள் எடுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸியாக நான் சொன்ன விட்டமின் மினரல்ஸ் கிடைக்கணும்னா நல்லா சன்ஃப்ளவர் சூரியகாந்தி விதை வந்து நல்லா சாப்பிடுங்க. சூரியகாந்தி விதையில் உங்கள் தசைக்கு பலவீன் பலம் கொடுக்குற எல்லா விட்டமின் அண்ட் மினரல்ஸ் இருக்குது. ரத்த ஓட்டத்தை கரெக்ட் பண்ணுறதுக்குரிய விட்டமின் ஈயும் இருக்குது. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் அப்பப்போ சூரியகாந்தி விதைகள் ஸ்நாக்ஸாவோ பொடி பண்ணியோ நீங்கள் இட்லி பொடியில் அந்த மாதிரி எதுலனாலும் கலந்து வச்சு நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த எல்லா வகைகளையும் உங்களோட ஹாப்பி ஹார்மோன்ஸை தூண்டி நீங்கள் எப்பயுமே ஹாப்பியாக இருக்கணும். நான் உங்களை வாழ்த்துறேன். நன்றி, வணக்கம்.